Hello friends, welcome to S V R Amudhas kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பாசிப்பருப்பு பாயசம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பாசிப்பருப்பு ஒரு கால் கப் கிட்ட எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே ஒரே ஒரு ஸ்பூனுக்கிட்ட பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டையும் நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிச்சுக்கோங்க. வடிச்சிட்டு அந்த பச்சரிசியை மிக்சியில் ஒன்றும் பாதியுமாக அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் வந்து நம்ம பாசிப்பருப்பை சேர்த்துடலாம். அது கூடவே அரிசியவும் சேர்த்துடலாம். இது ரெண்டையும் நல்லா ஃபஸ்ட்டு வறுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு நல்லா வாசனை வரும். அந்த வறுபட்டதும் அது வந்ததும் நம்ம தண்ணி ஊற்றி இதை நம்ம வேக வச்சுக்கலாம். குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாயசம் பண்ணுறதுக்கு முக்கால் கப் கிட்ட வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்தோட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ இந்த வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சி கொதி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நான் இறக்கி வச்சுக்கிறேன். இப்போ வந்து மூணு விசிலுக்கு அப்புறம் இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு வந்து நல்லா குழஞ்சிருச்சுக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம காய்ச்சின வெல்லத்தை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை கலந்து விட்டதுக்கப்புறம் இது வந்து நல்லா கொதிக்கணும். இப்போ பாருங்கள், பாயசம் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். அது கூட தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இதை ரெண்டையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ வந்து ஒரு ஸ்பூனுக்கிட்ட நெய்யில் முந்திரியும் திராட்சையும் வறுத்து எடுத்து இப்போ நான் இதில் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டு ஒரு ஒரு நிமிஷம் கொதி வந்ததும் நம்ம இதை இறக்கிக்கலாம். பாயசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்கிக்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக பாசிப்பருப்பு பாயசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பாசிப்பருப்பு பாயசம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.